Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு வீடியோஸ் தான். வெயில் காலத்தில் தக்காளி பயிர் செய்திருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி செடி வந்து வளரல, அப்படியே வச்சது வச்ச இடத்துல இருக்குது, என்ன சத்து கொடுத்தாலும் செடி வந்து எந்திரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கல செடியினுடைய ஓவரால் வேர் வளர்ச்சியிலிருந்து அதனுடைய தண்டு வளர்ச்சி, இலை வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். அந்த வெப்பத்தினுடைய ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வெளி வந்து அது வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த காம்பினேஷன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை கொடுத்து பார்த்துட்டு ஒரு 15 டேஸில் உங்களுடைய செடி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கமெண்டில் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் ஃபர்தராக தெரியும். ஸோ இப்போ வந்து அந்த காம்பினேஷன் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான ப்ராடக்ட் எடுத்துருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக்கி, அக்ரி ஹியூமிக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டேஜ் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக கொடுத்துருக்காங்க. நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. நீங்கள் எல்லா பயிர்களுக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ஜென்டா கம்பெனியில் இருக்கக்கூடிய வாலிமி ஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இசாபியன்னு சொல்லிட்டு, இது 3 ப்ராடக்ட் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்ரி ஹியூமிக் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய என்ன பெனிஃபிட்ஸ், அது என்ன வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்ரி ஹியூமிக்ன்றது இது வந்து நல்ல கான்சன்ட்ரேட்டட் ஹியூமிக்காக இருக்குது. மற்ற ஹியூமிக்கு கம்பேர் பண்ணக்குள்ள நீங்கள் இதை வந்து கொடுக்கலாம், நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். எல்லா கிராப்புக்குமே நீங்கள் ட்ரன்ச்சிங் கொடுக்கலாம், மேலே ஸ்ப்ரேயிங்காகவும் ஒரு ml போட்டு நீங்கள் ஸ்ப்ரேயிங்லேயும் கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும்போது இதனுடைய கீழே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஹீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணி கொடுக்கும், ஃபஸ்ட்டு வேலையை செய்யும். ஸோ அதுக்கப்புறம் நாம் கொடுத்துருக்கக்கூடிய உரத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்க வச்சு டைல்யூட் பண்ணி செடிக்கு இம்மிடியேட்டாக எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் அப்டேக் அண்ட் கெப்பாசிட்டி, செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் அப்டேக் அண்ட் கெப்பாசிட்டியை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும். கீழே வந்து ஒரு என்வரான்மெண்டல் மாய்ஸ்டர் என்வரான்மெண்டலை க்ரியேட் பண்ணும். அந்த ஹீட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு சில்னஸை கொடுக்கும். நீங்கள் இந்த ஹியூமிக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் கை வச்சு பாருங்கள், அந்த இடம் வந்து சில்னஸாக நல்லா அந்த வேர் ஃபுல்லாக சுற்றியும் அது ஒரு சில்னஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாயலினுடைய ஸ்ட்ரக்சரை வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய உரம் வந்து பார்த்திங்கன்னா லீச்சிங் ஆகி வெளியே போக விடாமல் ஒரே இடத்துல அந்த பிளான்ட் ரூட் ஜோனை சுற்றியும் இருக்கிற மாதிரி வந்து பாதுகாச்சுக்கும். செல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்டில் இருக்கக்கூடிய செல் டிவிஷனை வந்து அதிகம் பண்ணி அந்த ஒரு பிளான்ட்டை வளர வைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பயன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும். ஸோ இது நீங்கள் கொடுக்குறதுனுடைய கண்டிப்பாக ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும் இந்த ஹியூமிக் கொடுக்குறதுனால. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸை உள்ளடங்கி தான் இந்த vestige agri humic. Next வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ஜென்டாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய வால்யூம் ஃப்ளெக்ஸின்னு சொல்லிட்டு இதில் வந்து என்ன மாலிகுல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தயமெத்தக்சம் குளோரன்ட்ரின் ஃப்ளோன்னு சொல்லிட்டு ரெண்டு மாலிகுல் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சக்கிங் பெஸ்ட்டுக்கு யூஸ் ஆகக்கூடியது. சக்கிங் பெஸ்ட்டுக்கு நம்மளுடைய காய்ப்புழு, தண்டு புழு இது ரெண்டுமே வந்து கண்ட்ரோல் ஆகும். ஒயிட் ஃப்ளை எல்லாமே பூச்சியையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த மருந்து வந்து பிரத்யேகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 80 ml வந்து ஸ்ப்ரேயிங்க்கு, கீழே ட்ரன்ச்சிங் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் 200 ml வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ நாம் இப்போ கொடுக்குறது எல்லாமே மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரன்ச்சிங் பேஸில் தான் கொடுக்குறோம். நீங்கள் 200 லிட்ரு தண்ணியில் வந்து இது மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சொல்கிறது மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து வால்யூம் ஃப்ளெக்ஸி இந்த மாதிரி வந்து நம்ம சக்கிங் பெஸ்ட்டுக்கு, ரூட் கிரப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லீஃப்கல் வைரஸினுடைய பாதிப்பிலிருந்தும் செடியை பாதுகாக்கும். அதுக்காக தான் இதை வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இது கூட. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இசாபியன். இசாபியன்றதும் சின்ஜென்டா கம்பெனியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயோ ஸ்டிமுலண்ட்டு. இது வந்து நல்ல ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கக்கூடியது. மேலே ஸ்ப்ரேயிங்க்கும் யூஸ் பண்ணலாம், கீழே ட்ரன்ச்சிங்க்கும் கொடுக்கலாம். நீங்கள் ட்ரன்ச்சிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஹாஃப் லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் பர் ஏக்கருக்கு டோசேஜ் கொடுக்கலாம். ஸோ மேலே ஸ்ப்ரே பண்ணுறத 1 ml போட்டு வந்து நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கராவுக்கு இப்போதைக்கு ஹாஃப் லிட்டர் வந்து எடுத்துருக்குறோம். ஹாஃப் லிட்ரு isabion, 200 ml வந்து பார்த்திங்கன்னா வால்யூமி ஃப்ளெக்ஸி, 1 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா vestige agri humic. இது மூணுத்தையும் எடுத்துகிட்டு 200 லிட்டர் ட்ரம்மில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்ச 7வது நாளுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த காம்பினேஷனை வந்து நம்ம கொடுக்கலாம். நீங்கள் ட்ரிப்பு போட்டிருந்தாக்கில் ட்ரிப்பு வழியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுறலாம். அந்த ட்ரிப்பு போட்டிருக்கிற போது இவ்வளோ தண்ணி வந்து தேவைப்படாது, 200 லிட்டர் வந்து தண்ணி தேவைப்படாது. நீங்கள் வந்து ட்ரிப்பு போடலன்னா தான் இதை வந்து 200 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் கலக்கி கொடுக்கணும். ஸோ இது பெஸ்ட்டு வந்து ட்ரிப்பில் கொடுக்குறத விட தண்ணி ட்ரிப்பு வழியாவோ இல்லை வாய்க்கால் வழியாவோ பாய்ச்சிட்டு நீங்கள் 200 லிட்டர் ட்ரம்மில் வந்து கலக்கிட்டு ஒரு ஒரு செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ml வர அளவுக்கு நீங்கள் இதை எடுத்து எடுத்து செடிக்கு செடிக்கு ஊற்றி பாருங்கள். நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இந்த வாலிமி ஃப்ளெக்ஸி கொடுக்கறதுனால கீழே நம்மளுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா லீஃப் கர்ல் வைரஸ், அதாவது நம்ம இலையெல்லாம் சுருங்கி சுருங்கி வரும் இல்லைங்களா, அந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா வளர வைக்கும். இசாபியான் கொடுக்கறதுனால நான் ஓவரால் பிளான்ட் நியூட்ரிஷனை வந்து எடுத்து கொடுக்கும். செடி நல்லா இமிடியேட்டாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் 2 டைம் பண்ணுங்கள். ஒரு வாட்டி பண்ணிவிட்டு திரும்பவும் 10 டேஸ் கழித்து இன்னொரு டைம் இதே டோஸை கொடுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரேயிங்க்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஸோ வெஸ்டேஜ் கம்பெனியில் இருக்கக்கூடிய அக்ரி நேனோடெக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டு, இன்னொன்று அக்ரி கோல்டு, அப்புறம் இன்னொன்று அக்ரி 82 அப்படின்னு சொல்லிட்டு 3 ப்ராடக்ட்டு நம்ம மேலே ஸ்ப்ரேயிங்காக எடுத்துருக்குறோம். இது மூணுமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்காக தான். அக்ரி நேனோடெக்கில் secondary, primary nutrient, tertiary nutrients எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்ரி கோல்டு அப்படின்றதுல வந்து நம்ம ப்ரைமரி நியூட்ரியன்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செடியே ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணி செடியை வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் நீங்கள் அக்ரி கோல்டு யூஸ் பண்ணுற போது அந்த ப்ராடக்ட் செடியிலிருந்து வரக்கூடிய ப்ராடியூஸ் அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ஈல்டு கொடுக்கக்கூடியது தான் இந்த அக்ரி கோல்டு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அக்ரி 82 வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு wetting agent, wetter, spreader, activator 3 வேலையை வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. இது நேனோ டெக்னாலஜி பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ரி நேனோடெக் வந்து 1 கிராம் எடுத்துக்காங்க, அக்ரி கோல்டு 1 கிராம் எடுத்துக்காங்க, அக்ரி 82 வந்து பார்த்திங்கன்னா 0.5 ml எடுத்துட்டு இதை வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் மேலே நல்லா நனைச்சி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிளான்ட் எப்படி வளருதுன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டிங் பண்ணிட்டாங்க, செடி வளரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டுருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you farmers.